விஜய் அவர்களுடைய கட்சி தவெகவில் sengottaiyan அவர்கள் இணைய போகிறார். sengottaiyan உக்கு இந்த பதவி தரலாம் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகிறது.
நான் இந்த செய்தி ஒரு மாதத்துக்கு முன்பே நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டேன். ஆர்எம்பி குடும்பத்துக்கு சொந்தமான வீட்டில் ஆதவர்ஜுனாவும் sengottaiyanும் ஒரு முறை இருமுறையில் பல முறை சந்தித்து பேசியிருக்கேன். விஜயுடைய அனுமதி இல்லாமல் ஆதவர்ஜுனா sengottaiyanஐ சேர்க்க முடியாது.
sengottaiyanுக்கு ஒரு பின்புலம் இருக்கு. அவர் விஜயை பார்க்க வாய்ப்பை ஏற்படுத்தி தாங்கங்கிற நிலைமையில தவெக இணையிறாரா?
நீங்க ஒரு கற்பனை உலகத்துல சிறகடிச்சு பறக்குறீங்க. sengottaiyan செல்லா காசு.
இப்ப தவெகவுக்கு போய் என்ன பண்ண போறாரு, என்ன பதவி தர போறாங்க?
ஜெயலலிதாவிடம் இருந்ததை போல முதல் தர அடிமை. ஜெயலலிதா எப்படி வாயை பூத்தி காயை பூத்தி இந்த எச்சில பேசும்போது தெரிச்சிடக்கூடாது, நேரம் நிற்கவே முடியாது. ஜெயலலிதா எப்படி பவ்யமா இருந்தாரோ அதே பவ்யமா அதிமுக வலை வீசி பிடிச்சதுல முதல் அடிமை, முதுகெலும்பு இல்லாத முதல் அடிமை கிடைச்சிருக்கு. இந்த மீடியாக்கள் சில வாடகை புரோக்கர்கள் இருக்கான். அந்த புரோக்கர்கள் நம்ம ஸ்வீப் செந்தில் சொல்ற மாதிரி நான் திமுக சொம்பெல்லாம் இல்லையா அண்டா, அப்பதான் ஐம்பது லட்சம் ரூபாய் கார் வாங்க முடியும். விஜய் இல்ல அமித்ஷாவை நினைச்சாலும் sengottaiyan ஜெயிக்க முடியாது. எடப்பாடி நினைக்கணும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா தமிழா தமிழன் பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய கட்சி தவெகவில் sengottaiyan அவர்கள் இணைய போகிறார் அப்படிங்கிறது தான் செய்தியாக பரவிட்டு இருக்கிறது.
ம்
sengottaiyan இணைவது உறுதியாக முன்பே சந்திப்பு நடந்ததாகவும் காஞ்சிபுரத்தில் அந்த மீட்டிங்க்கு முன்னாடி ரகசிய சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடுபட்டு sengottaiyanுக்கு இந்த பதவி தரலாம் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகிறது. உண்மைதானா, என்ன நடக்கிறது?
நான் இந்த செய்தி ஒரு மாதத்துக்கு முன்பே நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டேன். ஆர்எம்பி குடும்பத்துக்கு சொந்தமான வீட்டில் ஆதவர்ஜுனாவும் sengottaiyanும் ஒரு முறை இருமுறையில் பல முறை சந்தித்து பேசியிருக்காங்க. விஜயுடைய அனுமதி இல்லாமல் ஆதவர்ஜுனா sengottaiyanஐ சேர்க்க முடியாது. கடைசியா sengottaiyanஐ விஜயை பார்த்து பேசணும். நான் எம்ஜிஆரோடு ஜெயலலிதாவோடு அரசியல் செய்தவன், அதனால விஜயை சந்தித்து நான் மனம் விட்டு பேச ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க, அதுக்கு பிறகு நான் கட்சியில் சேர்றேன். இதை முதுகெலும்பே இல்லாத sengottaiyan உடைய கோரிக்கை.
இல்லை, sengottaiyanுக்கு ஒரு பின்புலம் இருக்கு.
ம்
அவர் விஜயை பார்க்க வாய்ப்பை ஏற்படுத்தி தாங்கங்கிற நிலைமையில தவெக இணையிறாரா?
நீங்க ஒரு கற்பனை உலகத்துல சிறகடிச்சு பறக்குறீங்க. sengottaiyan செல்லா காசு, அதிமுகவில் செல்லா காசு. கவுண்ட் அவர் இருக்கிற குள்ளம்பாளையம், அதான் அவரோட கிராமம். ஒரு ஏக்கரா தான் அவங்க அப்போ பரம்பரை சொத்து. அவங்க அண்ணனுக்கு அரை ஏக்கரா, இவரு அரை ஏக்கரா. இன்னைக்கு அங்கேயும் ஒரு நூறு ஏக்கரா இருக்கு. இந்த இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு தினத்தந்தி குடிச்சிங்கன்னா தினத்தந்தி பேப்பரை அச்சிட்டவர் ஆசிரியரை படித்து முடிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும். யாருக்கு? sengottaiyanுக்கு. ஒரு பெரிய சித்தாந்தவாதியோ வேதாந்தவாதியோ கொள்கைவாதியோ கிடையாது. ஜெயலலிதாவுக்கு டார்ச் அடிக்கிறவர். ஒரு பத்து கட்ட டார்ச் வச்சிருப்பார். ஜெயலலிதாவுடைய பயணம் எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கே அந்த பயண திட்டத்தை வகுக்கிற ஒரு வழி தெரிந்தவர், ரோடு ஷோ நடத்துறவர். வேற ஜெயலலிதாட்ட பேசும்போதே குனிஞ்சு இப்படி வாயை பொத்தி இப்படிதான் பேசுவார். ஜெயலலிதாவிட்ட கம்பீரமா உட்கார்ந்து கால் மேல காலை போட்டு சோவை போல பேசுகிற நபர்ல sengottaiyan எதுவுமே இல்ல.
ஆளுமையெல்லாம் ஒன்றும் பெரிதளவு.
நீங்க அதிமுக திமுகவுல அடிவருடிகள், எடுபுடிகள், புரோக்கர்கள். சசிகலா காலில் விழுந்தா மந்திரி, இங்க ஸ்டாலின் காலையும் துர்காமா காலையும் விழுந்தா மந்திரி. இதுல என்ன இதுல என்ன தகுதி இருக்கு? sengottaiyanுக்கு முதுகெலும்பு என்பதை எப்பவோ கழட்டி வீட்டுல வச்சுட்டார்.
ஓ, அப்படி இருக்கும்போது விஜயை பார்க்க கேட்டதுல என்ன ஆச்சரியம்?
ஆஹ் இது செங்கோட்டையை இப்போ அதிமுக கதவு அடைக்கப்பட்டு விட்டது, பிஜேபி கதவு விரட்டப்பட்டது. இப்ப போக்கிடமே இல்லை, போக்கிடமே இல்லை. பிஜேபி இவரை பயன்படுத்தி கொண்டு எடப்பாடியை மிரட்டுவதற்கு, கூட்டணி வைப்பதற்காக sengottaiyan பயன்படுத்தப்பட்டார். டெல்லிக்கு வரவழைக்கப்பட்டார். நிர்மலா சீதாராமன் பார்த்தார், அமித்ஷா பார்த்தார், எல்லாத்தையும் பார்த்தார். இப்போ எடப்பாடியும் அமித்ஷாவும் பெட்டி கெட்டியா போச்சு. இப்போ sengottaiyanுக்கு தேவையில்லை. செங்கோட்டை சுயேட்சையா கோபியில ஜெயிக்க முடியுமா? முடியாது. ஈரோட்டுக்கள் காலை வைத்து பார் எடப்பாடி, இப்படி சொல்ல முடியுமா?
இப்போ முப்பதாம் தேதி மீட்டிங் வராங்க போடுறாரு நினைக்கிறேன் கோபிச்செட்டிப்பாளையத்துல.
என்ன மீட்டிங் போனா காசு கொடுத்து ஆளை லாரியில் ஏற்றிட்டு வரலாமே தவிர நகர செயலாளரே sengottaiyan வீட்டுக்கு போல.
இல்லைங்க, எடப்பாடி அவர்கள் அங்க அதே இருக்கா
அதான் எடப்பாடி தான் கில்லியா இருக்காரு. அமித்ஷாவே மூணு நாள் உள்துறை அமைச்சர் பூட்டு பூட்டி நீங்க வந்து உட்கார்ந்து எடப்பாடி கூட்டி சரியாயோ, நீ முதல்ல அண்ணாமலை விரட்டி விடியா, விரட்டி விட்டாச்சியா? ஆ நான் சொல்லதான் கேட்கறேன். ஏன்னா இங்க மேஜர் பார்ட்னர் ஏடிஎம்கே. ஒரு கோடி ஓட்டு இருக்கு, ஒரு கோடி ரெட்டை இலை இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, ஆள போகிற கட்சி, ஆளுங்கட்சி, இப்படி பல லேபிள் இருக்கு. இது செங்கோட்டை ரோலு ஒண்ணுமே இல்லை,
இப்ப அதனாலதான் தவெக போக போறாரா?
வேற வழி.
இப்ப தவெகவுக்கு போய் என்ன பண்ண போறாரு? என்ன பதவி தர போறாங்க? என்ன பதவி அங்க?
அங்க ஜெயலலிதாவிடம் இருந்ததை போல முதல் தர அடிமை. ஜெயலலிதா எப்படி வாயை பூத்தி காயை பூத்தி இந்த எச்சிலாம் பேசும்போது தெரிச்சிடக்கூடாது, நேரம் நிற்கவே முடியாது. நேர இப்படி குனிஞ்சு ஜெயலலிதா எப்படி பவ்யமா இருந்தாரோ அதே பவ்யமா அதிமுக வலை வீசி பிடிச்சதுல முதல் அடிமை, முதுகெலும்பு இல்லாத முதல் அடிமை கிடைச்சிருக்கு. யாருக்கு? அதிமுகவுக்கு, சாரி தவெகவுக்கு.
விஜய் தவெக
அதிமுகவிலிருந்து முதல் அடிமை கிடைச்சிருக்கு. இப்போ விஜய் உட்கார உட்கார வரைக்கும் இவர் உட்கார மாட்டார், நின்றுட்டே இருப்பார். நீங்க வேடிக்கை பாருங்க. நீங்க திருச்சி மாநாடு தானே, விஜய் பேசும்போது யாருமே உட்காரல, கவனிச்சிங்களா? மதுரை மாநாடா திருச்சி? அது மதுரை மா மதுரை மாநாடு.
இல்ல மதுரை மாநாடு.
அங்க மேடையில் இருந்த நிர்மல்குமார், ஜான் ஆரோக்கியசாமி, நம்ம கள்ளலாற்றி ஆதவ அர்ஜுனா அஞ்சு லட்சம் கோடி வச்சிருக்காரு மாமனார். எவ்வளவு?
அஞ்சு லட்சம்
அஞ்சு லட்சம் கோடி. நாலாயிரம் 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 கோடி வரி கட்டுறவர், எட்டாயிரம் கோடி வரி வைப்பார். அவரு மக மருமகன் நாலு லட்சம் கோடி அட்டென்ஷன் நிற்கிது. யாருக்கு முன்னாடி? விஜய்க்கு முன்னாடி. திரிஷாவோடையோ கீர்த்தி சுரேஷோடையோ டுயட் பாடிய இந்த நபருக்கு இந்த நபர்களெல்லாம் அட்டென்ஷன் நிற்கிறான். பேசி முடிக்க வரைக்கும் சேர்ல உட்காரல, பாத்தீங்களா? இப்ப அடுத்து அந்த கூட்டத்தில் யார் சேர்ந்துக்கிட்டா?
sengottaiyan சேர்றாரு.
sengottaiyan எழுச்சி நிற்பார்.
சரி, இப்ப செங்கோ
அப்ப என்ன விஜய், ஏ ஜெயலலிதாவுடைய தோட்டத்து யானை எப்படி இருக்குன்னு பாரு. நம்ம யானையை பிச்சை எடுக்க வச்சிருப்பான், நான்லாம் வாங்கும் யானை போய் பார்த்துருக்கீங்களா? கம்பீரமான யானை. பட்டத்து அரசர்கள் எல்லாம் அதுல போய் சண்டை பிடிச்சிருக்கான். இப்ப அந்த யானையை பாகம் மிரட்டி கட்டி வளைச்சு என்ன பண்ணுவான்? நாலு பிச்சை கேட்கும். எவ்வளவு? நாலு நாள். எவ்வளவு வயசான பாட்டி ஒரு வாழைப்பழம் கொடுத்தா வாங்கி திருட்டு சைட் அடிக்கும். பார்த்துருக்கீங்களா? அதே போலதான் விஜய் சொல்லுவார், பாத்தியா ஜெயலலிதா அந்த சல்ட் அடிச்ச அந்த கும்பல் பூரா எனக்கு சல்ட் அடிக்குது. ஊர்ந்து வர சொன்னாலும் வரும், தவந்து வர சொன்னாலும் வரும், பைக் அடிக்க சொன்னாலும் அடிக்கும். இப்படி காண்பிப்பதற்காக ஆதவ அர்ஜுனாவால் விலை பேசி உனக்கு எல்லா எம்எல்ஏ சீட்டியா அதிமுக கூட்டணி வரப்போகுது, நீ உனக்கு எம்எல்ஏ சீட்டு கோபியில் ஜெயிக்க போற. ஆனா எடப்பாடி ஒரு கணக்கு வச்சிருக்காரு, சீட்டு கொடுப்பாரு, விஜய் கூட்டணி சேருவாரு. ஆனால் அதிமுக தொண்டை பூரா கோபி தொகுதியில் இருக்க மாட்டான், சத்தியமங்கலம் தொகுதிக்கு போயிடுவான். sengottaiyan தோற்கடிக்கப்படுகிறார். எங்க? விஜய் கட்சியில இணைந்து அதிமுக கூட்டணி வைத்து பாஜகவோடு கூட்டணி வைத்து கோபி தொகுதியில் யார் தோற்கடிக்கப்பட போறா? எடப்பாடி கணக்கு பெரும்பாடி கணக்கு. அது எடப்பாடி சோத்தோர் எல்லாம் கிளம்பி இருக்கின்றவர். அரசியலுக்குள்ள அரசியல் இதுதான். என்ன அரசியல்? கால குழி தோன்ற அரசியல், பொடி வைக்கிற அரசியல். இதெல்லாம் sengottaiyan தெரியும். வேறு வழி இல்லை. யாருக்கு இப்போ இதுல யாருக்கு கிரெடிட்னா ஆதவ அர்ஜுனா கிரெடிட்.
இப்ப போற போக்கு இடம் இல்லாம தான் அவர் அங்க போய் சேர்றாரு.
வேறு வழி இல்லை.
எல்லா கதவுகளும் அடைக்கப்படும்.
பிஜேபி விரட்டி விட்டான். அதிமுக நகர செயலாளர், ஒன்றிய செயலர், கிளை செயலாளர் கூட sengottaiyan மதிக்கிறது இல்லை.
இப்ப செங் sengottaiyan மாதிரியே தினகரனும் ஓபிஎஸும் விஜய் அவர்களோடு இணைவார்களா? ஏன்னா அப்படி ஒரு செய்தி பத்திரிகை கிளப்ப ஆரம்பிச்சிருக்காங்களே.
இல்லை, அதாவது விஜய் காங்கிரஸ் சேர போறாங்கன்னு ஒரு செய்தி.
ம்
சபரீச சோனியாவையும் ராகுலையும் போய் பார்த்துருக்காரு ஒரு ப பத்து ஒரு வாரத்துக்கு முந்தி. இதெல்லாம் கதைக்கே உதவாது. காங்கிரஸ் இங்க முகவரியே இல்லை, கிளைக்கழகமே இல்லை, கட்சி கொடியே இல்லை, கட்சி கொடியே இல்லை. அப்போ இந்த காங்கிரஸை இன்னைக்கு வரைக்கும் கா கருணாநிதி தான் காப்பாற்றி வச்சிருக்கிறார். திருடியதை வெள்ளையாக்குவதற்கு டெல்லி அதிகாரம் வேணும். இது அறுபத்தி ஏழு அண்ணாவே கடைசி ஆணி அடிச்சிட்டார். யாருக்கு? காங்கிரஸுக்கு. காமராஜரால் கூட காங்கிரஸை காப்பாற்ற முடியல. காமராஜர் கூட காங்கிரஸ் விரட்டி விட்டுருச்சு. காங்கிர காமராஜரை தோற்கடிப்பதற்கு காங்கிரஸை முயற்சி பண்ணுச்சு எங்க விருதுநகர்லையும் நாகர்கோவில்லையும். அப்ப காங்கிரஸுக்கும் காமராஜுக்கும் சம்பந்தமே இல்லை. அது இந்திரா காந்தி காங்கிரஸா போச்சு. இப்படிதான் காங்கிரஸ் வரலாறு.
காங்கிரஸுக்கு அடையாளமே இல்லைங்கும் போது அதை வச்சு பேசுறதெல்லாம் ஒரு
வேற சும்மா இப்ப அதாவது இந்த மீடியாக்கள் சில வாடகை புரோக்கர்கள் இருக்கான். அந்த புரோக்கர்கள் நம்ம ஸ்ரீபி செந்தில் சொல்ற மாதிரி நான் திமுக சொம்பெல்லாம் இல்லையா அண்டா, அப்பதான் ஐம்பது லட்சம் ரூபாய் கார் வாங்க முடியும். சிபி செந்திலுடைய காரு ஐம்பது லட்சம் எப்படியா வாங்க முடியும்? எல்லாம் சொம்பு அண்டாதான். இப்போ காங்கிரஸ் இங்க ஆளே இல்லை. காங்கிரஸ் முப்பத்தி ஒன்பது சீட்டு கேட்குது, நாற்பத்தி ஒன்பது சீட்டு கேட்குது. வாய்ப்பே இல்லை. அதனால காங்கிரஸ் விஜயோட பேசுது. இதெல்லாம் மீடியாவில் ஆளு ஒரு ஜனம் நூறு பேர் சம்பளம் கொடுத்து வச்சிருக்காரு. பல யூடியூப்ல இருக்கிற ஆளுகள் போல பிடிச்சிட்டு போயிட்டார்.
வேற கிளப்பி விடுறதுதான், கிளப்பி விட்டு டிமாண்டை ஏத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
கிளப்பி விடுறதான் தவிர அவ்வளவுதான் டிமாண்ட். திமுக என்ன சீட்டு கொடுக்கணும்னு ஒரு முடிவுல இருக்கு, அதை தான் கொடுப்பாங்களே தவிர அவ்வளவுதான் கொடுப்பான்.
ஆல்ரெடி கொடுக்குறதுல ரெண்டு குறைச்சு வேணா கொடுப்பாங்க, ஏத்தி
இல்ல போனா எங்க போய் சேர முடியும்? காங்கிரஸ் தனிச்சு நிக்க முடியுமா?
நில்லுக்கு போ.
ஒரு ஆளு கூட கிடையாது. வே நீங்க அழகிரி, எந்த அழகிரி? பழைய தலைவர் அழகிரி, ராஜீவ் ராகுல கைது பண்ணாங்கன்னு நீங்க இதுல சிதம்பரத்துல அவர் சொந்த ஊர் கடலூர்ல, சாரி கடலூர்ல ஒரு ரயில் மறியல் போராட்டம் பண்ணார்.
ம் ம் ம்
எத்தனை பேர் பண்ணாங்க தெரியுமா?
நாலு பேரா
என்ன ஏழு பேர். ஒட்டுமொத்த காங்கிரஸ் கமிட்டி அவ்வளவுதான். காங்கிரஸ் கமிட்டியே அவ்வளவுதான். அப்ப காங்கிரஸ் தமிழ்நாட்டுல அழிஞ்சு போய் ரொம்ப காலம் ஆகி போச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாநாடு நடத்த முடியல.
திமுக பகச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க இன்னும் இருக்க இடம் தெரியாம காணாம தான் போவாங்க.
அவ்வளவுதான், பாய்ச்சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா சோனியாவும் ராகுலுக்கும் நாற்பது சீட்டு கொடுக்குற மாநிலம் தமிழ்நாடு.
அதனால அங்க இருக்கு. ஸோ இப்போ அந்த
வேற கட்சியே இல்லாம பத்து சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சு போகுது. நீங்க சசிகாந்த் செந்தில் இந்த எம்பிக்கள், நம்ம சு கும்பகோணம் நம்ம அக்கா சுதாவா, அந்த அம்மா பேர் என்ன, சுதா, இப்படி பல பேருக்கு முகவரியே இல்லை. ஆனா காங்கிரஸ் சீட்டு கொடுத்தா திமுக ஓட்டு போட்டு. நம்ம கரூர்ல ஜோதிமணி, இவங்கெல்லாம் ஜோதிமணி ஜெயிக்கிறதுக்கு செந்தில் பாலாஜி ஜெயிலுக்குள்ள இருந்தா வேலை செஞ்சார்.
ஜோதிமணி
காங்கிரஸ் தனியா நின்று எம்பி எலெக்ஷன் இல்லை, இந்த எம்பி கேண்டிடேட்டை கவுன்சில் எலெக்ஷன் கூட ஜெயிக்க முடியாது. ப சிதம்பரம் தோத்து போனவரை ஜெயிக்க வச்சது திமுக. இப்படி நிறைய அன்னைக்கு போய் சோனியாவை பார்க்க போல நேர சிவகங்கையிலிருந்து நேர கருணாநிதி காலில் தான் வந்து விழுந்தார். யாரு? ப சிதம்பரம் செட்டியார். இதுதான் அரசியல். அதனால காங்கிரஸ் எல்லாம் இல்லைங்க. இப்போ அடுத்த வாரம் பத்து நாளுக்குள்ள அமித்ஷா பனையூர்ல இருக்கிற பைசா ரோட்ல வந்து தங்க போறார். விஜய்க்கு வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்பு, இருபத்தி ஏழுக்கு பின்பு, அமித்ஷா வருகைக்கு முன்பு, வருகைக்கு பின்பு முடிஞ்சு போச்சு ஆட்டம் ஜோலி எல்லாம்.
அப்ப விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இணைய போகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை.
வேறு பக்கத்திலே இருக்கு. அதனாலதான் sengottaiyan வந்து நானும் சேர்ந்துக்கிறேன், எனக்கு அதிமுக சீட்டு வாங்கி நான் என்ன எம்எல்ஏ ஆக்குங்க, இந்த பேரத்துல தான் அங்க வந்து சேர்ந்துருக்காரு. விஜய் இல்ல அமித்ஷாவை நினைச்சாலும் sengottaiyan ஜெயிக்க முடியாது. எடப்பாடி நினைக்கணும்.
நீங்க மேல யாரை வேணா கரெக்ட் பண்ணலாம், கீழே கிரவுண்ட்
கீழே தொண்டை பூரா எங்க இருக்கான்?
எடப்பாடி கூட குசு காதை காதை கடிச்சிருவாரு மாவட்ட செயலாளர், இந்த தோ தோக்கடிங்கன்னு.
துரோகம் பண்ணவங்களுக்கு
துரோகம் தான் பதில். துரோகத்துக்கு துரோகம் தான், நன்றிக்கு நன்றி தான். யூத பழமொழி ஒண்ணு இருக்கு, ஒரு உதவி செய்தால் நூறு உதவி செய். என்ன பழமொழி? யூத பழமொழி. ஒரு உதவி செய்தால் நூறு உதவி செய், ஒரு துரோகம் செய்தால் நூறு துரோகம் செய்.
நூறு உதவி, ஒரு துரோகம்.
இதுதான் யூத பழமொழி. இதுதான் இன்னைக்கு இருபத்தி ஆறு முஸ்லீம் நாடுகளுக்கு நீங்க அங்க இருக்கிற யூத என்ன பண்றான், இருபத்தாறு நாடுகளுக்கு தண்ணி காமிக்கிறான். இதுதான் அரசியல். அப்ப sengottaiyan ஐ பொறுத்தவரை விஜய் கட்சியில் இணைந்தாலும் அவருக்கு வாழ்வு இல்லை.
இப்ப செல்லா காசு sengottaiyan, இதுதான் அவருக்கு.
ஆமா, தாவேக்கால சேர்ந்தாலும் செல்லா காசு தான், ஆஹ் வாய்ப்பே இல்லை.
அவருக்கு எந்த ஒரு பெரிய மவுசும் இல்லைங்கிறது.
ஆனால் இப்ப ஆதவ் அர்ஜுனா பல அடிமைகளை தள்ளி கொண்டு வந்து விஜய்க்கு அழகு சேர்ப்பதற்காக முயற்சி நடக்குது. அந்த முயற்சி வெற்றி தான், முயற்சி வெற்றி. ஆனா செங்கோட்டையா செங்கோட்டையா தோல்வி.